அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் வாசிவாஜி பேசுகின்றேன். இன்று காந்தி ஜெயந்தி. காந்தியை வந்துட்டு காங்கிரஸ்காரங்க கொண்டாடுறதுல ஒரு அர்த்தம் இருக்குது, திராவிட அமைப்புகள் திமுக கொண்டாடுறதுல அர்த்தம் இருக்குது, ஏன்னா கூட்டணி கட்சிகள். ஆனால் பிஜேபி போன்ற அமைப்புகள் கொண்டாடுறதுல என்ன அர்த்தம் இருக்குன்னு எனக்கு ஒன்றும் தெரியலை. இருந்தாலும் கொண்டாடட்டும், தப்பு இல்லை. ஆனால் நாங்கள் புதிய பாரதம் அமைப்பு வந்துட்டு காந்தி பிறந்தநாளை கொண்டாட மாட்டோம். எங்கள் கொண்டாடணுங்கிற அவசியம் கிடையாது. அதுபோல் காமராஜரோட பிறந்த நாளும் இன்று, அவருக்கும் நாங்கள் வாழ்த்துக்கள் சொல்ல மாட்டோம். நாங்கள் ரெண்டு பேர்த்தையுமே காங்கிரஸ் தலைவரால் தான் பார்க்கமே ஒழிய அவங்கள வந்துட்டு பொது தலைவராக பார்க்கல. காந்தி வந்துட்டு சுதந்திர போராட்டத்தினப்போ இந்தியர்களுக்கு எதிராகவே போராடினாப்புல. அந்த வரலாறு பாட புத்தகத்தில் மறைக்கப்பட்டிருக்கு. அந்த வரலாற்றை யாராவது பேசுங்க அப்படின்னா பேச மாட்டாங்க. காங்கிரஸ் நாட்டையால போயிட்டு காங்கிரஸ் இந்த அமைப்பை வந்துட்டு பிரிட்டிஷ்காரன் தான் கொண்டு வந்தான். அதோட அடிமை அமைப்பு தான் அது. அந்த அமைப்பில் திலகர் போன்ற மாபெரும் தலைவர்களாக இருந்தாங்க. அவங்க ஒத்துழைக்கல அந்த அமைப்புக்கு. அதுக்கப்புறம் தான் தென்னாப்பிரிக்காலேருந்து நமக்கு ஒரு அடிமை தேவைன்னு சொல்லி காந்தியை பிடிச்சிட்டு வந்து இங்கே போட்டாங்க. இதே தென்னாப்பிரிக்காவில் பார்த்தீங்கன்னா காந்தி போராடினார் அப்படின்றாங்க. அப்போ காந்தி எப்படி பிரிட்டிஷ்காரன் வெளியிட்டான்? தில்லையாடி வள்ளியம்மை வந்து ஜெயிலேருந்து செத்து போனாங்களேங்க. வஉசி கடைசியில் கொடுக்க வேண்டிய பணத்தை கூட காந்தி கொடுக்க மறுத்தாப்புல. அடுத்து குதிராம் போஸ் போன்ற போராளிகள், பகவத்சிங் போன்ற போராளிகள் இவங்கெல்லாம் வந்துட்டு பிரிட்டிஷ் நீதிமன்றத்தில் வந்து தூக்கு தண்டனை கொடுக்கும்போது தடுத்து நிறுத்த எந்த விதமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கலை. அப்படி இருக்கும்போது எப்படி நம்ம கொண்டாட முடியும்? இதே நேதாஜியோட இந்திய ராணுவம் தான் அதை இந்தியா பிடிக்க வேண்டியது. இவங்க என்ன பண்ணிட்டாங்க, நேதாஜி இந்தியா பிடிச்சிடுவாரு. இந்தியாவில் பல கிளர்ச்சி குழுக்கள் உருவாகிடுச்சு. இந்து அமைப்புகள் தான் போராடுச்சு. ஆனால் இஸ்லாமியர்களும் உள்ள போராட்டத்துக்கு வந்துட்டாங்க. ஏன்னா அவங்களும் பாதிக்கப்பட்டாங்க. அதனால கடைசியில் பார்த்தீங்கன்னா இந்தியா வந்துட்டு நம்ம நேதாஜி பிடிச்சிடுவாரு, அவர் தலைமையில் ஆட்சி அமைஞ்சிரும். ஏன்னா கிளர்ச்சி குழுக்கள் எல்லாமே நேதாஜிக்கு ஆதரவு, காந்திக்கு ஆதரவு கிடையாது. ஏன்னா காந்தி வந்து பிரிட்டிஷ் செய்யக்கூடிய தவறு அனைத்தையுமே ஆதரிக்காப்புல. உப்புவேலி போராட்டம்னு ஒரு போராட்டம், இது எத்தனை பேருக்கு தெரியும்னு சொல்லி தெரியல. அந்த உப்புவேலி போராட்டத்தை சிறைக்காகத்தான் உப்பு சத்தியாகிரக போராட்டம் சொல்லி காந்தி முன்னெடுத்தார். அந்த உப்புவேலி போராட்டம், அந்த அந்த உப்பு இல்லாமல் எத்தனை லட்சம் மக்கள் செத்தாங்க அப்படிங்கிற நீண்ட பெரிய வரலாறு. அதெல்லாம் யாரும் படிக்கிறது இல்லை, யாரும் மேடையில் கூட பேசுறது இல்லை. எல்லாம் கோழைகளாக இருக்காங்க பல பேர். ஏன்னா இந்த அமைப்பில் சேர்ந்தவங்களே பல பேர் கோழைகளாக தான் இருக்காங்க, மேடைகளில் பேசுறது இல்லை.
சிலவங்க பேசுறாங்க, அவங்கள வரவேற்கும், என்னை போன்றவங்க பேசுறாங்க. ஆனா பிஜேபியில் உள்ள தலைமையில உள்ள இந்த இவங்கெல்லாம் பேசுறது கிடையாது. இவங்க எப்படி பின்ன இந்துத்துவா உருவாக்குவாங்க, பின்ன புதிய பாரதத்தை எப்படி கட்டமைப்பாங்கன்னு தெரியல எனக்கு ஒண்ணும். இந்த காந்தி உப்பு சத்தியாகிரக போராட்டம் அந்த கையில எடுக்க போய் தான் அந்த உப்பு வேலி போராட்டம் செஞ்சுது. அதுக்காக நிறைய பேர்த்த பிடிச்சி ஜெயிலில் போட்டாங்க. அந்த உப்பு வேலி போராட்டத்தை பார்த்தீங்கன்னா அந்த சில மக்கள் உப்பே கிடைக்கல. பிரிட்டிஷ் அரசு உப்புக்கு வரி போட போய் தான் அந்த மாதிரி சிக்கல் நடந்தது. அப்போ மக்கள் வந்துட்டு உப்பு காய்ச்சிலாம் சாப்பிட்டாங்க, அதில் நோயெல்லாம் வந்துச்சு. அது நீண்ட பெரிய வரலாறு. அதை பேசணும் அப்படின்னா கிட்டத்தட்ட அது ஒரு மணி நேர வரலாறு. நான் ஒரு யூடியூப் சேனலில் பேட்டி கொடுத்தேன், அதில் பேசியிருக்கேன். அது எங்கன்னு தெரியல. இப்போ மீண்டும் அது குறித்து நான் பேசுறேன். இப்படி இந்தியர்கள் வந்துட்டு போராடும் பொழுது ஜெயிலில் வந்துட்டு வாடி கிடக்கும் போது வெயில் கூட எடுக்காததான் காந்தி. இந்த இந்திய மக்களுக்காக போராடாததான் காந்தி. இந்தியர்களுக்கு எதிராகவே போராட்டம் பண்ணாப்புல என்னால பட்டியலிட முடியும் அந்த அந்த போராட்டங்கள்ல. என்ன வீர சவார்கர் நடத்திய கூட்டங்களுக்கு, என்ன அடுத்து இந்த சைமன் கமிஷனை இதை சுட்டு கொன்னாரு. அவரை தூக்கில் போடும்போது கூட, உத்தம் சிங்கை தூக்கில் போடும்போது கூட காந்தி எதிர்ப்பு தெரிவிக்கல. அவங்களுக்கு இவங்களுக்கு ஆதரவாக தான் செயல்பட்டார், பிரிட்டிஷ்காருக்கு ஆதரவாக தான் செயல்பட்டார், கூட்டம் கூட போட்டார். அப்ப வீர சாவர்கர் தான் எதிர்த்தே கேள்வி கேட்டாப்புல. இப்படி நிறைய வரலாறுகள் இங்க இருக்கு. இப்ப வீர சாவர்கர் வந்துட்டு இந்துத்துவா எழுதினார். இந்த இந்துத்துவா வந்துட்டு RSS போன்ற அமைப்புகள், சங் பரிவார் போன்ற அமைப்புகள், பிஜேபி போன்ற அமைப்புகள் தூக்கி பிடிக்கிறது அப்படின்னா, அப்ப காந்தி வந்துட்டு இந்துத்துவா கொள்கைக்கு எதிரானவர் தான். கேட்டவங்க ஆதரவானவன் சொல்லுவாங்க. ஆதரவானவர் அப்படின்னா ஏன் இத்தனை வேலை இந்த போராளி எல்லாம் கொல்லப்படும் போது காந்தி அமைதியா இருந்தாப்புல? இந்த கேள்விக்கு பதில் உண்டா? கேட்டா கோட்சே காந்தியை சுட்டுட்டாரு அப்படிம்பாங்க. கோட்சே பக்கம் நியாயம் இருக்கே, காந்தியின் பக்கம் நியாயம் இல்லையே. இந்தியர்களின் பக்கம் நியாயம் இருக்கு. இந்தியாவை உடைக்கிறாங்க, அதுக்காக தான் கோட்சே சொல்றாரு. அதே காந்தி உடம்புல இன்னும் எக்ஸ்ட்ரா குண்டுகளும் இது இருக்கு, அது யார் சுட்டா? என்ன? அதனால பார்த்தீங்கன்னா இவங்க வந்துட்டு எதுக்கு பயப்படுறாங்க கேட்டீங்கன்னா, கோட்சே வந்துட்டு காந்தியை சுட்டுட்டாரு. பிரபாகரன் கூட ராஜீவ்காந்தியை கொண்டாப்புல. இன்னைக்கு பிரபாகரனை தலைவராக கொண்டு போயிட்டு இருக்கான் யாரு? தமிழ் தேசிய அமைப்புகள். நானும் தான் கொண்டு போனேன். என்ன இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி பிரபாகரனை தலைவராக நிறுத்தி ஒரு குறிப்பிட்ட வாக்கு சதவீதத்தை பிரிச்சிருக்கு. இதே சீமான் ஒழுங்கா இருந்தார் அப்படின்னா இன்னைக்கு 50 எம்எல்ஏ கையில் வச்சிருப்பாப்ல.
புரியுதுங்களா? நீங்க வீர சவாரிகளை தூக்கி நிறுத்த முடியல உங்களால. 100 ஆண்டு கால அமைப்புன்றீங்க நீங்க. நம்ம இத்தனை ஆண்டு காலம் இந்தியாவை ஆண்டிருக்கோம். ஏன் கோட்சேவே நம்ம தலைவன் சொல்ல முடியல, பயப்படுறீங்களே? கேட்டா காந்தியை கொன்னுட்டான்ற ஒரு காரணம். இந்திரா காந்தியை கொன்ன சீக்கியர்கள் இன்னைக்கு வலிமையாக தான் இருக்காங்க. அவங்க போய் நியாயம் இருக்குன்னு பேசுறாங்க. அவ இந்துக்கள் போய் நியாயம் இருக்குன்னு பேசக்கூடாதா? இதுதான் இந்துத்துவாவா? இந்துத்துவா கொள்கைக்கு எதிரானவர் தான் காந்தி. அதனால காந்திக்கு வந்து வாழ்த்து சொல்ல மாட்டேன். இதே இது காங்கிரஸ் நாட்டை ஆளாம ஃபார்வர்ட் பிளாக் நேதாஜி தலைமையிலான இந்திய தேசிய ராணுவம் இந்தியா பிடிச்சி நாட்டை ஆண்டுச்சு அப்படின்னா துபானூர்ல காந்தி இருந்திருக்க மாட்டாரு, ராஜராஜ சோழன் இருந்திருப்பாரு, வீர சிவாஜி இருந்திருப்பாரு, என்ன வஉசி இருந்திருப்பாரு, பகவத்சிங் இருந்திருப்பாரு, மிர்சா முண்டா இருந்திருப்பாரு, குதிராம் போஸ் இருந்திருப்பாரு, என்ன திலகர் இருந்திருப்பாரு, உத்தம் சிங் இருந்திருப்பாரு. ஒரு ரூபாய் நோட்டுல வந்துட்டு காந்தி படம் மட்டும் இருக்குன்னு அவசியம் கிடையாது. எல்லா தலைவரும் படத்தையும் போட்டு நேதாஜி தலைமையிலான அந்த ஃபார்வர்ட் பிளாக் இந்திய தேசிய ராணுவம் இந்தியா பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நீ ஃபார்வர்ட் பிளாக் கட்சி வந்து பெரிய அரசியல் கட்சியா இருக்கும். காங்கிரஸ் தொடச்சி குப்பையில போட்டிருப்பாங்க. காங்கிரஸ் அமைப்பு காணாம போயிருக்கும். இதுதான் வரலாறு. நேதாஜி இந்தியாவுக்குள்ள விடக்கூடாதுன்னு சொல்லி போட்டு கையெழுத்து போட்டவங்க தான் காங்கிரஸ்காரங்க. அதுல காந்தி இருக்காரு. அப்படிப்பட்ட காந்திக்கு பிஜேபியை விழா எடுக்கிறது நகைச்சுவையா இருக்கு, நகைப்புக்குரியதா இருக்கு. செத்து போன காங்கிரஸ், ஈழத்தமிழர் பிரச்சனைக்கு அப்புறம் காங்கிரஸ் செத்து போயிடுச்சு 10 ஆண்டுகளா. அந்த காங்கிரஸ் ஈழத்தமிழர்களை கொல்லலை அப்படின்னா திரும்பி அது ஆட்சியை பிடிச்சிருக்கும். திமுக தமிழ்நாட்டில் வென்றிருக்கும், மத்தியில காங்கிரஸ் ஆட்சி அமைச்சிருக்கும். ஈழத்தமிழர்களை கொன்ன பாவத்துக்காக அந்த காங்கிரஸ் துடை தெரியப்பட்டுச்சு. அந்த காங்கிரஸ் மேல பெரிய அதிருப்தி இருந்துச்சு. அதை பயன்படுத்தி தான் மோடி வந்தார். ஆனா இவங்க 10 ஆண்டுகளா பாத்தீங்கன்னா மேல்மட்டு அரசியல் பண்றாங்க, மேல்தட்டு அரசியல் தான் பண்றாங்க பிஜேபி. கீழ்த்தட்டு மக்களுக்கான அரசியல் இல்லை. அதனால தான் இப்ப மோடி ரெண்டாவது மூணாவது தடவை வரும்போது ரொம்ப அடி சர்க்கிள் ஆயிடுச்சு. ராமர் கோயில கூட அந்த அரசியல் ஒழுங்கா பண்ண தெரியல. அந்த தமிழ்ச்சங்கம் நிகழ்ச்சி நடத்தினாங்க, அதை கூட ஒழுங்கா பண்ண தெரியல உங்களுக்கு. எல்லாம் மேல்தட்டு அரசியல்.
எல்லாம் மேல உட்காந்து முழுக்க எல்லாம் பணக்காரனா உட்காந்துருக்கான். பணக்கார அரசியல் தான் பிஜேபி நடக்குது. ஏழைகளுக்கான மூஞ்சி எங்கேயுமே பிஜேபியில காணோம். ஏழைகளுக்கான உரிமைக்காக பேசுறவங்க எவனுமே அங்க இல்லை. ஆனா கீழே உள்ளவன் தான் எங்களை போல ஏழைகள் தான் பிஜேபி வாழ்க, மோடி ஐயா வாழ்க அப்படின்னு பேசிட்டு இருக்கோம். இப்போ கூட மோடியை உதயநிதி சொல்லியிருக்காரு, மோடியோட பருப்பு தமிழ்நாட்டில் வேகாதுன்னு சொல்லியிருக்காப்புல. பிஜேபி ஒருத்தவன கண்டனம் தெரிவிக்கல, ஆனா நான் தெரிவிச்சேன். நான் பேச அரசியல் புரிதல். நான் பிஜேபிக்கு ஆதரவாக தான் வேலை செய்தேன் என்ன, ஆனா நான் பேச அரசியல் புரிதல், பிஜேபிக்கும் ஒரு இந்துத்துவவாதிகள் அரசியல் புரிதலை பேசிட்டு இருக்கேன். இந்துத்துவானா அது சார்ந்த தத்துவங்களை முன்னிறுத்தி நிப்பாட்டணும். செத்து போன காங்கிரஸுக்கு, செத்து போன கம்யூனிஸ்டுக்கு உயிர் கொடுத்தது இந்த பிஜேபி தான். அது தனியா பேசுறேன், இவ்வளவு நாள் பேசக்கூடாதுன்னு இருந்தேன். பிஜேபி செய்த தவறுகளை பேசுறேன். அரசியல் என்னென்ன பிழைகள் பண்ணீங்கன்னு. காந்தியை நீங்க கொண்டாடலை அப்படின்னா காங்கிரஸ் செத்து போயிடும், தெளிவாக தெரிஞ்சுக்கிடணும். காமராஜரை கொண்டாடலை அப்படின்னா காங்கிரஸ் செத்து போயிடும், தெளிவாக தெரிஞ்சுக்கணும். காங்கிரஸும் காந்தியும் காங்கிரஸோட அடையாளம் தான். அவர்கள் தலைவர்கள் அல்ல, ஒரு கட்சியோட உறுப்பினர்கள், கட்சியோட தலைவர்கள், அவ்வளவுதான். இன்னைக்கு காமராஜரை நம்ம கொண்டாடும்போது என்ன கேட்டீங்கன்னா காங்கிரஸ் மீண்டும் உயிர் தழும். பொது தலைவரை கொண்டாடிட்டு போயிடலாம். காந்தியை கொண்டாடும்போது காங்கிரஸ் உயிர் தருது. லட்சக்கணக்கான இந்துக்கள் கொல்லப்பட்டிருக்கான், செத்துருக்கான். இந்த பிஜேபிக்காக கிட்டத்தட்ட ஒரு 10,000 பேருக்கு மேல சாவடிக்கப்பட்டிருக்கான் இந்தியா முழுக்க. அவனோட ரத்தத்துல வந்துட்டு மேல நிற்கக்கூடிய கட்சி தான் சங் பரிவார் அமைப்புகள். கொஞ்சம் யோசிச்சு முடிவெடுக்கணும். எல்லாரும் இந்துக்கள்லாம் சாகட்டும் சாப்பிட்டுனா இப்ப இந்துக்கள் எப்படி வாழ்வான்? இந்துக்கள் எப்படி வாழ வைப்பீங்க? உங்களால் வைக்க முடியாது. அதனால காந்தியை கொண்டாடுறதுல எங்களுக்கு விருப்பம் இல்லை. நாங்க இப்ப காந்தியை கொண்டாட மாட்டேன். காமராஜர் ஏன் கொண்டாட முடியல, கொண்டாட மாட்டேன்னு கேட்டீங்கன்னா, அந்த தமிழ்நாடு முழுக்க சீமைக்கருவேல மரத்தை வந்துட்டு தூணது அவர் தான். இன்னைக்கு ராமநாதபுரம் மாவட்டம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு காலத்து செழிப்பான மாவட்டம், தென் மாவட்டம் முழுக்க. அது வறண்ட பூமினா கூட கரிசக்காட்டு மண்ணுனா கூட அங்கே ஏதோ ஒன்று விளைஞ்சிட்டு இருந்துச்சு. எல்லாமே இந்த வேலிக்கரை முல்லை போட்டு அழிச்சிட்டாரு. கேட்டால் என்ன சொல்லுவாங்க கேட்டீங்கன்னா, மக்கள் விறகுக்கு கஷ்டப்பட்டாங்க அதனால போட்டேன்னு சொல்லுவாங்க. சரி, விறகுக்கு கஷ்டப்பட்டாங்க அப்படின்னா அந்த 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 சீமைக்கருவேல மரம் போட்டோன்னு முளைச்சிச்சா? அது முளைக்க 10 வருஷம் ஆகுச்சுல, அது முளைக்க 5 வருஷம் ஆகுச்சுல, அது வரைக்கும் விறகுக்கு என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? பட்டினியான்னு செத்து போனாங்களா?
எங்க அப்பாலாம் இந்திய தேசிய ராணுவத்தில் இருந்தார். இந்த அரசியல்லாம் புட்டு புட்டு வச்சுட்டு போயிட்டாப்புல. ஆனால் ஒரு சாதிக்காக, ஒரு சாதியில பிறந்ததுக்காக ஒரு காமராஜரை ஒரு தலைவராக கொண்டாடணும் அப்படின்னா அதில் உடன்படவே மாட்டேன். ஏன்னா எல்லா சாதியும் ஓட்டு போட்டு தான் காமராஜர் முதலமைச்சர் ஆக்கணும். என்ன? ஆனால் காமராஜர் பண்ண மிகப்பெரிய தவறு இது ஒன்று. அடுத்து மேலத்துவல் படுகொலை இன்னைக்கும் மாறாத வடு. அந்த கொலை ஏன் நடந்துச்சுன்னே தெரியல. இது வரைக்கும் அதோட உண்மைத்தன்மை என்னன்னே தெரியல. அதுல எல்லாம் கையை கட்டி சுட்டு கொண்டது ஐயா காமராஜர் ஆட்சியில தான். எதுக்காக சுட்டு கொண்டாங்க? ஃபார்வர்ட் பிளாக் காங்கிரஸ் மோதலை வந்துட்டு ஒரு தேவர் கம்யூனிட்டிக்கான ஒரு மோதலா மாத்திட்டாங்க. தேவர் கூட நேரடியாக மோத முடியாத கோலை தான் நேரு. அப்ப நேதாஜி கூட நேரடியாக மோத முடியாததான் காந்தி. அரசியல் புரிதல் தான். காந்தி அன்னைக்கு மூடிட்டு வெளியே போயிருந்தா அப்படின்னா, நேதாஜி காங்கிரஸ் தலைவராக இருந்தா அப்படின்னா இந்தியா என்னைக்கே சுதந்திரம் கிடைச்சிருக்கும். இந்த மாதிரி இந்தியா பாகிஸ்தான் வந்து பிரிஞ்சிருக்காரு. நீங்க வெங்காய அரசியல் பண்ணிட்டு இருக்கீங்க. திராவிட மன்ற அரசியல் தான் பிஜேபி பண்ணுது. என்ன? அந்த நேரு தான் நேதாஜி செத்தவொடனே முத்துராமலிங்க தேவர் உயிரோடு இருந்தால் நம்மளுக்கு ஆபத்து, ஃபார்வர்ட் பிளாக் கட்சி உயிர் தெழுந்துரும், பல உண்மையில வெளியே சொல்லிடுவான்னு சொல்லி போட்டு அவருக்காக அவர் மேல உள்ள காழ்ப்புணர்ச்சியில தான் அந்த மேலத்தூவல் படுகொலை நடக்கு. செத்து போனோம்ல அப்பாவி, அது இன்ஸ்பெக்டரு, சப் இன்ஸ்பெக்டர் கபீரியல், அவங்க பண்ண கொடுமையெல்லாம் கொஞ்சம் நஞ்சம் இல்லை. அதனால காங்கிரஸோட தலைவர் தான் காமராஜரை பார்க்கும். ஒரு சாதியில பிறந்திருக்க அந்த சாதியில வந்துட்டு அந்த தலைவரை சாதிக்கு அங்க போட்டுறது அது அவங்க விருப்பம். ஆனா நாங்க காமராஜரை தலைவரை ஏற்றுட மாட்டோம், அதுக்கு வாழ்த்து சொல்ல மாட்டேன். எனக்கு எல்லா சைட்லையும் நண்பர்களும் இருக்காங்க. அதுக்காக வந்துட்டு உரிமையை விட்டு கொடுத்துட முடியாது. உரிமைன்னு ஒன்றுகளை விட்டு கொடுக்க முடியாதுல்ல. அடுத்து நாங்கள் காந்தியும் நாங்கள் கொண்டாட மாட்டோம். எங்க புரிதல தான் நாங்க இதான் இந்துத்துவ தத்துவமா வச்சுட்டு இருக்கோம். அதனால இந்துத்துவ கொள்கையை சார்ந்திருக்கக்கூடிய அமைப்புகளுக்கும் சொல்றேன், கேட்டவங்க. ஒரு சாதியில நாங்கள் பிஜேபியில் இருக்காங்க அப்படின்னா அவரை கொண்டாடணும் அப்படின்னா காங்கிரஸ் போய் கொண்டாட சொல்லுங்க. இல்லாட்டியும் சாதி ரீதியா விளையாடுக்க சொல்லுங்க. அதுக்காக அந்த அமைப்பு சார்ந்து விளையாடுகிறது தவறு. நிறைய பேர் செத்து போயிருக்காங்க. இப்ப கூட அம்மா அடிச்சு கொண்டாங்க கடலூர்ல பிஜேபிக்கு ஓட்டு கேட்டதுக்காக. அவங்க தலைவர் அடுத்தது பிஜேபியை கொண்டாடுனா சிறப்பா இருக்கும். காந்தியை போற்றுறது, காமராஜரை போற்றுறது, அதுக்கு நீங்க காங்கிரஸ்லேயே போய் சேர்ந்து இல்லாம அந்த கட்சியை கலைச்சிட்டு இல்ல காங்கிரஸோட ஏ டீம் பி டீம் தான் சொல்லுங்க.
இத்தனை ஆண்டுகள் ஆகுது, ரூபா நோட்டில் பகவத்சிங் படத்தை போட மாட்டேன்றீங்க, நேதாஜி படத்தை போட மாட்டேன்றீங்க, வஉசி படத்தை போட மாட்டேன்றீங்க. போடுங்க, என்ன தப்பு இப்போ? ஏன் ஒரே காந்தி படம் மட்டும்தான் இருக்கணுமா? இல்லை காந்தி படத்தை நீக்கிடுங்க, இந்தியாவோட அடையாளத்தை போடுங்க. மயில்கள் இருக்கு, புலிகள் இருக்கு, யானைகள் இருக்கு, முதலை இருக்கு, எறும்பு இருக்கு, கரையான் இருக்கு, இந்தியாவோட நாய் இனங்கள் கன்னி நாய் இருக்கு, சிப்பிப்பாறை இருக்கு, என்ன நிறைய இருக்குல்ல, அதை போடுங்க. போட்டு ரூபாய் நோட்டு வெளியிடுங்க. இன்னைக்கும் காந்தி தான் இருக்காப்புல. அப்ப பிஜேபி காங்கிரஸை போட்டுருந்துச்சு அப்படின்னா இந்துத்துவ அமைப்புகள் சில அமைப்புகளும் சொல்றேன், நீங்க வந்துட்டு காந்தியை போற்றி காமராஜரை போட்டுறீங்க அப்படின்னா நீங்க வந்து காங்கிரஸ்ல போய் ஐக்கியமாயிடலாம். அதுக்கே இங்க இந்துத்துவ அமைப்பு நின்றுட்டு எங்களை மாதிரி இந்துக்களை நீங்க வந்துட்டு மடை மாற்றி அவனை வந்துட்டு நீங்க அடிமையா வச்சு அரசியல் பண்ண வேண்டாம். இன்னும் எவ்வளவு நீங்க கொல்ல போறீங்க? இந்துத்துவம் இந்துத்துவான்னு சொல்லி என்ன காங்கிரஸ் எடுக்கக்கூடிய நேர் எதிரான அரசியல் தான் நீங்க. என்ன அந்த எதிர்மறையான அரசியல் எடுக்க விட்டுட்டு இங்க சார்பு அரசியல் நீங்க பிஜேபி வந்துட்டு காங்கிரஸோட அரசியலை முன்னேற்றுறீங்க அப்படின்னா அதுக்கு வந்து போக போக காணாம போயிடும். இது நினைவில் வச்சுக்கோங்க. என்ன இந்த அந்த தத்துவ ரீதியா நீங்க வந்துட்டு தொண்டர்களை கட்டமைக்கணும். கட்டமைக்கல அப்படின்னா வேலைக்கு ஆகாது. திராவிடம் செய்யக்கூடிய அரசியல் தான் பிஜேபியும் பண்ணுது. அவனும் காந்தியை போட்டு தான், காமராஜரை போட்டு தான், இவனும் காந்தியை போட்டு தான், காமராஜரை போட்டு தான். அப்ப என்ன வித்தியாசம்? அப்ப என்ன இந்துத்துவ அரசியல் மண்ணாங்கட்டி? புரியல ஒண்ணும் அந்த அரசியல். அதனால தான் சொல்றேன் நான், ஒரு அரசியல் புரியுதுல வேணும்னு சொல்றேன். போர்க்குணம் வாய்ந்த அமைப்பா கட்டமைங்க, அப்படின்னா தான் அமைப்பு வலுவா நிற்கும். இன்னைக்கு திராவிட மாடலு திக திமுக என்ன போறாங்க கேட்டீங்கன்னா பெரியார் தான் படிக்க வச்சான்னு சொல்றாங்க. இன்னைக்கு நாம் தமிழர் போன்ற பிஜேபியில உள்ள அல்ல கை சில்ல கைகள் அடுத்து இந்த சில எக்ஸ்ட்ரா அமைப்பெல்லாம் காமராஜர் தான் படிக்க வச்சான்னு சொல்றாங்க. இவன் சீமான் போயிட்டு எழுத்தறிவித்த இறைவன் சொல்லி போடுறான். அப்ப எழுத்தறிவித்த இறைவன் அப்படின்னா வள்ளுவருக்கு அவன்டா சொல்லி கொடுத்தான்? அப்ப கம்பன் இளங்கோடிகள் அவன்டா சொல்லி கொடுத்தான்? கல்வியில் சிறந்த தமிழ்நாடு தானே இது. இந்த அரசியல் புரிதல் கூட இல்லாம நீங்க வந்துட்டு எங்களுக்கு அரசியல் கற்றுக் கொடுக்கீங்க. கேட்டா அவன் திராவிடம் சொல்றான், பெரியார் படிக்க வச்சாருன்னு. நீங்க சொல்றீங்க இவர் காமராஜர் படிக்க வச்சாங்கன்னு. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தா வள்ளுவர் படிக்க வச்சாங்களா? இது முன்னாடி உள்ள இந்த முனிவர்கள், ரிஷிகள் இவங்கெல்லாம் வந்து இவங்க நம்ம படிப்பு சொல்லி கொடுத்தாங்களா? இவங்க சொல்லி கொடுத்த அந்த கட்டடக்கலையில தான் ராஜராஜ சோழன் அந்த தஞ்சை பெருங்கோயிலை கட்டினாரா? தமிழர்களுக்கு ஒன்று சொல்றேன், சாதிக்காக இதுக்காக எல்லாம் இது பண்ணாதீங்க. ஒரு தத்துவ புரிதலோட இருங்க. மீண்டும் முட்டாள்தனமா இருக்காதீங்க. என்ன, தமிழர்களை வந்துட்டு பல இடங்கள்ல இரட்டை நாக்கு உள்ளதுன்னு சொல்லி சொல்றான். தெளிவாக தெரிஞ்சுக்கணும். இரட்டை நாக்கு, மாத்தி மாத்தி பேசும் அப்படின்றான். அதனால அதுல விடுபடணும். என்னை போன்றவங்க உண்மையை பேச போய் தான் இன்னைக்கு அந்த சமூகம் மூச்சு விடுது. அதனால காங்கிரஸையும் காமராஜையும் கொண்டாடுறது நமக்கு பெரும் ஆபத்தானது. அது நம்ம தமிழர்களுக்கு ஒன்று காங்கிரஸை உயிர்ப்பிக்கக்கூடிய முயற்சி. அதை திராவிடம் பண்ணணும், திமுக பண்ணணும். ஏன்னா அவங்க கூட்டணி கட்சி பண்ணுவாங்க. நம்ம பண்ணன்ற அரசியல் இல்லை, அவசியம் கிடையாது. அரசியலும் நமக்கானது இல்லை அது. நன்றி, வணக்கம்.